மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. நான் பூ முடிஞ்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருக்கேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவும் மேலதான் நேசம் வச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவும் மேலதான் நேசம் வச்சேனே. நான் பூ முடிஞ்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருக்கேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க எப்பத்தான் வருவீங்க எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தான். உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தான். மாமா பொண்ணு அத்தா மக முறை சேரந்தான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். என் உடல் உசுருமா ஒட்டி வந்த மாமனே என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. ஏன் உடல் உசுருமா ஒட்டி வந்த மாமனே என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தில் வாழுற. எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், ஏன் ஆசை ராசா எங்க என ஆளணும். நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், ஏன் ஆசை ராசா எங்க என ஆளணும். வள்ளுவனு வாசுகிய போல் வாழணும், வாழ்க்கையில எனக்கு நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்க வேணும் ஐயா உன்னைத்தான் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. உன்னை கட்டிக்க வேணும் ஐயா உன்னைத்தான் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. வரும் சித்திர மாதத்தில் முத்திர பதிச்சு முத்தத்தை கொடுக்கத்தான். எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீக உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் நேசம் வச்சேன்னு. நான் பூ முடிஞ்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருக்கேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக எப்பத்தான் வருவீக உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. தந்தநாதன நானே தந்தானே, தந்தநாதன நானே தந்தானே, தந்தநாதன நானே தந்தானே, தந்தநாதன நானே தந்தானே. தனனே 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 தனனே.
ஏய் யாரா நீ, யாரா நீ?
மறண்டா மறண்டா ஒரு நாள்
ஏய் யாரா யாரா நீ?
ஏன் ரெண்டு ரூபா கொடு, ஏன் ரெண்டு ரூபா கொடு, ஏன் ரெண்டு ரூபா கொடு, ஏன் ரெண்டு ரூபா கொடு, ஏன் ரெண்டு ரூபாய கொடு.
அவனே பார்க்க பரிதாபமா இருக்கான், அவன்கிட்ட போய் ரெண்டு ரூபா வாங்கியிருக்கிய.
ஒன்றும் இல்லை சார், நம்ம ஆஃபீஸ் பக்கம் எப்போதும் வருவேன். ரெண்டு ரூபா கொடுத்து பழக்கம், அதனால அது கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
பழக்க தோசத்தில் இருக்கிறேன்னா சரி ரெண்டு ரூபாய் கொடுத்துட்டு மைக்கை வாங்குங்க.
எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு அது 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 அது.
ஏ
இதை உன்ட்ட கொடுத்து நான் எங்கே வருது?
அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சாலாமே? உங்களுக்கு தெரியுமா? தெரியல. அவரை தெரியுதா உனக்கு? தெரியல. உங்களுக்கு தெரியுமா? நல்லா பாருங்க. தெரியலையா? அவரை தெரியுதா உனக்கு? தெரியல. ஏ உனக்கு தெரியுமாடா?
ஆளு தெரியல சார்.
உனக்கு இங்கிட்டு வாங்க தம்பிகளா, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு தள்ளி தள்ளி தம்பிகளா இங்கிட்டு வந்து.
அந்த ரெண்டு பையன் அங்கே போச்சுங்க. யாரு பெற்றவங்களே இங்கே போங்களா?
உனக்கு உனக்கு தெரியுதா தெரியலையா?
ஆளு தெரியல சார்.
தெரியல. ஏய் இவனை தெரியுதான்னு பாரு, இவனை. ஆ என்ன ஏன்டா அப்படி கோவப்படுற? ஏ ஏய் இருறா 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 வர்ற இருறா வர்றாங்க. ஏய் அவன் கோவப்படுறத பார்த்தா உன்னை நல்லா தெரிஞ்சிருக்கு. உனக்கு அவனை தெரியுதான்னு பாரு, உன்னை அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஹலோ, தெரிஞ்சா தெரிஞ்சோம்னு சொல்ல போறேன்.
அடா உனக்கு தையா தெரியல, உன்னை அவனுக்கு தெரிஞ்சுதான் உன் மேல அவ்வளோ கோவப்படுறேன்.
சரி,
உனக்கு உனக்கு அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு.
இல்லையே.
உனக்கு ஒருவேளை இந்த தோற்றத்துல பார்த்தவொன்னு உனக்கு அடையாளம் தெரியலையோ?
ஆ, அப்படியா இருக்கலாம், அப்படியா இருக்கலாம்.
ஏ அவர் தெரியலங்கிறாப்ல. உனக்கு அந்த ஆளுக்கு என்னதான் பிரச்சனை? சொத்து தகராறா? ஏய் பிரச்சனை என்னடா சொல்றா? இவ்வளவு உயரம் இவ்வளவு உயரம் கம்பெடுத்து மூக்கில் அடிச்சிட்டான். வேற வேற நீ இவ்வளவு உயரம் கம்பெடுத்து இந்த ஆள் மூக்கில் அடிச்சிட்ட.
ஹலோ, கலைக்குழு தலைவருக்கு உங்களே வாயா வாயான்னு பேசுறேன்.
நீ என்னப்பா பைத்தியம், எதை வேணாலும் சொல்லிட்டு போயிருவேன். நாங்களும் அப்படி புரியுற மாதிரி சொல்லி தொல்லடா வெண்ண.
வெங்காயம்
ஆ புரியுற மாதிரி சொல்லு. ஏ என்னடா இவன் வர்ற மாதிரி வாசிக்கணுமா? அவன் வர்றதை பார்த்துட்டு கரெக்டா வாசி, கரெக்டா வாசி, கரெக்டா வாசி. ஏ எவன் இவனா இவரா? இவன். ஏய் இவனா இவரா? இவன். இவர் இவர் இவன் சொல்றியா அடிக்க விளாண்டு.
துணியை பிடிச்சிட்டு இருக்கிறாரு.
துணிய ஏங்க அதை பிடிச்சிருத்திய? ஐயா பழக்க தோஷத்தில் இழுத்துட்டாரு. அவர் என்ன பண்ணுவாரு, பஸ்ல ஏறி உட்காந்தா சேலையை பார்த்தா சேலையை பிடிச்சிருப்பாரு.
ஓட ஓட ஆகி போச்சுடா, கட்டி ஓட்டுற ஆகி போச்சுடா.
சொல்லு பேரை சொல்லு, அதுக்கு அதுக்கிட்டே மைக்க கொடு.
வேணாம் மாமா.
வேற யார் மாமாவா?
ஆ வச்சிரு வச்சிரு.
ஆ வச்சுக்க, நீ வச்சுக்க, உனக்கு சேர்ந்தாங்க.
ஏண்டா ஏண்டா எங்க தம்பி எந்தப்பா இந்த புடி புடி.
டேய் டேய் ஓரமா போ.
ஆமாம், அது அந்த ஆளு துணியை பிடிச்சிருந்தார்ல, என்னென்ன பஸ்ஸில் ஏறி உட்காந்தா சேலை தெரிஞ்சுன்னா சேலையை பிடிச்சிருப்பாரு, தாவணி தெரிஞ்சா தாவணியை பிடிச்சிருப்பாரு, சுடிதார் போட்டிருந்தா துப்பட்டியை துப்பட்டாவை பிடிச்சிருப்பாரு.
சரி, யார் அவனா?
ஆமா, இரு நீ செத்த பேசாம இரு.
ஒண்ணுமே போடாட்டி
அதனால அந்த பழக்க தோஷத்துல இழுத்துட்டாரு. அப்படிதானங்க?
சுத்தப்பல.
ஆமா, அவருக்கு அந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதை தாவணியை நினைச்சாரோ சேலையை நினைச்சாரோ துப்பட்டாவை நினைச்சாரோ அவர்கிட்ட கொடுத்து கொடுத்துரு கொடுத்துரு.
ஓடி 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 போயிட்டார் ஓடி போயிட்டாரு ஓடிட்டாரு ஓடி போயிட்டார் ஓடி போயிட்டார் ஓடி போயிட்டாரு.
ஓடி போயிட்டாரா? ஓடி போயிட்டானா? போயிட்டாரு. ஓடி போயிட்டா ஓடி போயிட்டேன். சரி, அவர் போயிட்டார்ல, உனக்கு இந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு. ஆமா,
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் நீ என்னடா சும்மா சும்மா எல்லாரோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? ஆ, ஒழுங்கா வாசிக்கலையா? ஆ, காசு கொடுக்காதே, காசு கொடுக்காட்டி அவர் குடும்பம் எப்படி பழக்கிறது?
அம்மா அப்பா அம்மா போய் திண்டுக்கல் பசங்க பிச்சாரா பிச்சாரா போற பிச்சாரா.
திண்டுக்கல் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லாம் அவனுக்கு தெரியுது, ஏன்னா அவன் அந்த வேலையை செஞ்சிருக்கான்ல. சரி, அது போட்டும். இங்கே உனக்கு ஊரு பூரா பேர் வாங்கிட்டு நீ இவ்வளவு அசிங்கப்படுறிய கொஞ்சமாச்சு.
நான் ஒழுங்கா வாங்கினாங்க எனக்கு ஐநூறுவா சேர்த்து கொடுங்க.
ஆ
ஒழுங்கா அவன் ஆர்டர் வச்சுங்க, அவனுக்கு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணுங்க.
ம் ஓ, நீ கரெக்டாக வாசிச்சிட்டா உனக்கு ஐநூறுரூவா அவன் சம்பளத்தில் வாங்கி கொடுத்துடணும். கரெக்டாக வாசிக்கலைனாக்கா ஓன் சம்பளத்தை எடுத்து அவன்கிட்ட கொடுத்துடணும். அடாடாடா, என்ன அது? அது என்னன்னா நீ என்ன சொல் என்ன சொல்றேன்னு எனக்கும் புரியல. ஏ உனக்கு புரிஞ்சா? புரியல. இங்க இருக்க யாருக்குமே புரியல. புரியுற மாதிரி சொல்லி தொலைடா வெண்ண.
ஓ யாருக்கு சரியா புடுக்கலையா?
புரியல புரியல.
இங்க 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 சொல்றேன் இங்க சொல்றேன்.
புரியுற மாதிரி ஏதாவது செஞ்சு காட்டு போ.
ஏய் மலக்கா, ஏய் வாரு வாரு வாரு. ஏய் இல்ல.
ஏ ஏ புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. பொண்ணு யாரு பொண்ணு? உன் பொண்ணா அந்த ஆளு பொண்ணா?
கக்கா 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 வந்து
கக்கா கக்கா வந்து அங்கிட்டு போடா, பின்னாடி போடா. எங்கிட்ட போறது? எங்க கலைஞர் எங்கிட்டு போனீங்க?
ஐயா ஐயா
பின்னாடியா? பின்னாடி போடா. கக்கா சேச்சி வாத்த முடியும் நாத்த முடிச்சவனே.
ஐயா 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 ஐயோ ஐயோ
ஆ
ஐயோ ஐயோ, உங்க அக்கா பொண்ணா சார்?
ஆ தயிர்
சொல்றேன் வெங்காயம்.
அக்கா பொண்ணா?
ஆ ஆ
அக்கா பொண்ணுக்கு என்னடா? ஆ மோதிரம் மோதிரம் மோதிரம், செயின் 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 செயின். இவன் கிறுக்கனா?
காரியக்காரன் இருக்கேன்.
அதான் எவ்வளோ பெரிய விவரம்.
நீனும் தெளிவுதான்,
வளவி வளவி. ஆ செயின் காசு.
நீனும் தெளிவு, அவனும் தெளிவு.
ஆ மோதிரம், செயின், காசு, பணம் இதெல்லாம் எதுக்குடா?
இல்ல இல்ல
யார்கிட்ட கொடுத்த?
இல்ல இல்ல ஆ நான் நான்
அக்கா பொண்ணுக்கிட்ட. ஏன்டா கொடுத்த? ஆ ஐயையோ வெக்கத்தை பாரியா.
ஐயே
கொஞ்சம் தள்ளி நில்லு, கொஞ்சம் இன்னும் தள்ளி நில்லு. ஆ இப்போ வெக்கப்படு. ஐயையோ சரி போதும் போதும். ஆ போதும். வாடை அடிக்குதுடா உன் மேலே.
சார் கண்டுபிடிச்ச மேல. ஐயா அங்கிட்டு பின்னாடி அங்கிட்டு பின்னாடி துண்டை போய் எங்கே போட்டு வந்துட்டாம இருக்கு.
ஆ? அதான் ஒரு மாதிரி இருக்கா?
டேய் ஐயோ டேய் டேய் ஐயோ நான் அதுல உண்மை
ஏ மோந்து பாரு, மோந்து பாரு. குடு குடு, மோந்து பார்க்கட்டும் குடு. காருமா முடிச்சவனே.
ஐயா அது என்ன சின்ன பையடா
ஏய் ஆண்டா நீ வேற. ஏய் இருடா.
இந்த அவட்ட போது டேய் இந்த அவட்ட வச்சு பாரு நெசமா போய் அவர் கரெக்டாக பார்ப்பாரு.
ஏய் போதுங்கடா. டேய்
ம்
சரிடா இந்தடா. ஏய் மோதிரம், செயின், காசு பணம்லாம் எதுக்குடா கொடுத்தேன்? ஆ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு. கல்யாணம் பண்ணிட்டியா? அப்புறம்
எங்க இங்க வாழைப்பழம் கூட்டிட்டு ஓடி போயிட்டானே.
உங்க அக்கா பொண்ணு இந்த ஆளு கூட்டிக்கிட்டு ஓடி போய்த்தானா?
ஆ
இப்ப தெரியுதா? நீ தெரியல தெரியல நீயே.
அடா டேய் நீ என்ன மருந்து குடிச்சு நீ இன்னும் சாகலையாடா?
ஐயோ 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 என்ன சாக சொல்லிட்டானே. நீ மொட்டையா போயிரு, நீ நாளமா போயிரு, நீ
நான் கோயிலில் சொல்கிறேன் சார்,
ஏய் ஐயோ ஐயோ இந்தடா இருடா அங்கிட்டு.
மொட்டை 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 நாச பாப்பா நாச பாப்பா நாச பாப்பா. ஆ ஆ ஆ ஆ
என்னதான் நம்ம அக்கா பொண்ணா இருந்தாலும் உன்னை பிடிக்கல, பிடிச்சாலும் கட்டிட்டு போயிருச்சு. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் வாழ்த்துற விட்டு இப்படி மொட்டையா பொண்ணு நாசமா பண்ணிட்டு
நான் கொஞ்சம் பஸ் நட்டு
அவன் என்ன சொல்லலாமா?
நீ மட்டும் சாகலையா அப்படின்னு கேட்கலாமா?
அவன் ஒட்டி என்னை திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் போய் பிச்சை எடுக்க சொல்லலாமா?
நீ மட்டும் பிச்சை எடுக்க சொல்லலாமா?
அவன் ஒழுக்கா சொல்ல போறேன்.
நீ ஒழுங்கா நின்னா ஒழுங்கா அடிக்கப்பட்டேன்,
நான் ஒழுங்கா நீ ஒழுங்கா அண்ணியா?
நீ ஒழுங்கா இல்லைன்னா நான் ஒழுங்கா
ஏய் நீ ஒரு கட்ட ஊம்புக்கு வாடா, ஒரு வெட்டி வெட்டி புள்ளைய வச்சு.
எங்க தங்க ஊம்பான்
ஆ ஏய் ஐயோ ஐயோ
தங்க ரூம் வா சார்
அடா எங்கடா இருக்கடா அங்கிட்டு. ஏய் அவன் பயங்கரமான கோவக்காரன். இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அவன் பாரு கச்சேரி முடிஞ்சு வெளில வந்தோன்னு நான்
போடா புண்ணிக்குமாரு, போடா குட்டிக்குமாரு. யாரு மேல எந்த போட்டு போட்டா போடா பீ குட்டிக்குமாரு.
ஏய்
அடிக்கிறான் சார்.
சரி போடா, போதும் போதும் மேடம் கிளம்புடா. ஆ அப்புறம் என்ன?
ஏய் ஏய் முழக்க உள்ள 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 ரெண்டு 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 ஒன்று உள்ளே ஒன்று உள்ளே.
ஏய் ஆ உள்ள என்ன? சரி
ஏய் டலுக்கு டக்குடி டலுக்கு டக்குடி டலுக்கு டக்குடி டலுக்கு டக்கு.
ஏய் உள்ள உள்ள எங்க அத்தையோட சேர்த்து மூணு ஆள் இருக்கு.
ஐயோ ஐயோ தூங்குடு தூங்குடு.
அத்தை உங்குதா?
ஏ என்னடா சொல்றாங்க போய் சொல்லி தொலைடா, புரியாம நீங்க ரெண்டே பேசிட்டு.
அதாவது இவ லவ் பண்ண பொண்ணு மாதிரியே ஒரு பொண்ணு உள்ள இருக்கான்.
ஆ
ஆ
அதை பார்த்துட்டேன்.
அந்த பொண்ணை பார்த்துட்டேன்.
ஆ
அதை இங்க வந்து பார்த்தா தான் தம்பி போவாப்புல.
ஆ ஏ அம்பி
ஏன்டா எதுக்குடா கூப்பிடுற? ஏய்
ஏ தம்பி தம்பி ஊம்பியா
அம்பி அம்பி அம்பி
தம்பி தம்பி இருடா,
தம்பி நல்ல கம்பி
அம்பி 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 பாடு.
எதுக்குடா தம்பி எதுக்குடா கூப்பிடுற? தம்பி தம்பி பாட, இவங்க அம்பட்டு பேரும் வாசிக்க.
உங்களை ஆசிக்க அந்த பாப்பா அது ஆ அத நான் ஆன்னு பார்க்க, ஆ
அந்த பாப்பா ஆட, நீ அதை ஆன்னு பார்க்க.
அதை நான் கூட்டிக்கிட்டு ஓட.
என் மயிரை புடுங்க.
ஐயோ இந்தாங்கடா, இங்கிட்டு வாங்கடா, உங்க தொல்லை தாங்க முடியல. டேய் ஆமா, ஐயோ ஐயோ, ஏய் இங்க வாடா.
நாலு
உன்னை பார்த்தா இங்க அது வந்து ஆண்ணா தானே போவேன்.
ஆ.
இங்க பாரு, ஒண்ணும் இல்லை, உன்னை பார்த்தாலே அது பயந்து ஓடி போயிடும். அதனால பேசாம அதனால பேசாம போய் ஓரமா உட்காந்து கையை கட்டிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு செவனேன்னு உட்காரு.
உன் மூலிகே சரியில்லையே.
ஆமா போ, கையை கட்டிக்க, வாயை பொத்திக்க. ஆமா போ.
மானே ஒன்னத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போதே உன்னை தெரிஞ்சுக்கிட்ட இன்னும் நல்லா தான். ஆமோய் போடுறா ஏ மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்து, என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். நானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். ஆமோய் ஏ உன் பேரு சுருக்கந்தானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, உன் பேரு சுருக்கந்தானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு. நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். உன் பேரு சுருக்கந்தானே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். அடி தங்கத்தையே வைக்க சொன்னா வைரத்தையே வெத்த, அடி இதை விட தேவையில்லை காசு பணம் சொத்தே. அடி தங்கத்தையே வைக்க சொன்னா வைரத்தையே வெத்த, அடி இதை விட தேவையில்லை காசு பணம் சொத்து. அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே, என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுச்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். ஆமோய் பொறா ஆ ஆ உன்னை மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் மானே, உன்னை மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் மானே, அடி கோட்டை ஏறி ராணியாக்கி காட்டுறேன். உன்னை மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் மானே, அடி கோட்டை ஏறி ராணியாக்கி காட்டுறேன். அட எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம், இந்த நாட்டு புறா பாட்டை கேளு தானே வரும் ஆட்டம். அட எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம், இந்த நாட்டு புறா பாட்டை கேளு தானே வரும் ஆட்டம். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க, என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே என் மனசை மாத்தி போட்ட மல்லாக்க, என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது.
டேய் டேய் இந்தாங்கடா, அவன் தான் விட்டாச்சாடா. என்னடா? ஏய் டேய் டேய், இப்ப ஏன்டா அழுகுற? அவன் ஏன்டா அழுகுறான்?
என்ன கேளுங்க.
என்னது? டேய் அவன் ஏன் அழுகுறான்?
அவன் ஏன் அழுகுற? அவன்கிட்ட கேட்கணும்.
டேய் நீ ஏன்டா அழுகுற?
இப்ப இப்ப என்ன கேளுங்க, ஏன் அழுகுறேன்னு.
என்ன கேட்கணும்? அவன் அழுகுறான்னு அவனா கேட்டாச்சு, அப்புறம் என்ன உன்னைய கேட்கணும்?
அவன் ஏன் அழு
அவன் ஏன் அழுகுறான்னு உன்னைய கேட்கணுமா? அதைத்தானடா முதல்ல கேட்டேன்.
கேட்டீங்களோ?
ஆ ஏன்டா படுத்துறிய?
சரி சரி.
டேய் இங்க இரு.
துண்டை வச்சு அமைக்க விட்டான்
அவன் பாரு, நீ இந்த இதை கொண்டு போய் வச்சதுல அவன் எல்லாத்தையும் மறந்துட்டான். என்னடா என்னடா பிரச்சனை?
சார்.
ஏன்டா அழுத?
நாளைக்கு கம்மா சோப்பு வாங்கி கொடுங்க. துண்டை துண்டை குழம்பு சொல்லுங்க.
ஏன்டா அழுத?
ஏற்கனவே உன்னை கூட்டிட்டு ஓடி போயிட்டேன்.
ஏற்கனவே உன்னை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டேன். ஆ
இதைய கூட்டிட்டு போயிட்டானா நான் நக்குறத என்ன மச்சத்துக்கு நான் நக்கு,
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் போய் நக்கு போ.
ஏய்
நீ போய் நக்குடா
போடா.
இந்தாங்கடா.
நான் பீக்குடி போல.
போடா.
டேய் ஏய் இருடா, பயங்கரமான கோபக்காரன். கச்சேரி முடிஞ்சு உன்னை ஏதாவது பண்ணிடுவேன். அதனால அவன் என்னன்னா, அவன்கிட்ட எவ்வளவு கோபம் இருந்தாலும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாச்சுன்னு வச்சுக்க, அம்புட்டையும் மறந்துடுவேன். அதனால அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கிளம்பு கிளம்பு.
அவன் அடிப்பேன்.
ஏன் அதுக்கு தாண்டா அவன் அடிக்க கூடாதுன்னு தான் காலில் விழுக சொல்றேன். காலில் விழுந்துட்டா மறந்துடுவேன்.
அவன்
விழுந்துட்டு கிளம்பு கிளம்பு.
சீன் நிறைய இருக்கு.
நீ நல்லா இருப்பாடா, நீ நாசமா போக மாட்டே, நல்லா இருப்பாடா.